ஏய், எந்த ஒரு மாடுடா? வெளிவிடாய் மாடா? எப்படி பிரேஸ் அடிக்குமா? ஏய் மச்சான், என்ன மச்சான்? ஆ புஷ்ணா புஷ்ணா. ஹாய் கைஸ், எல்லா எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ் வெங்கட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனா மருத்தூர் வட்டம் விளாங்குப்பம், அதாவது நாளைக்கு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து காளை விடும் திருவிழா வந்து நடக்குது. முதல் பரிசு வந்து பார்த்திங்கன்னா வண்டி வச்சுருக்காங்க. மொத்தம் எத்தனை ப்ரைஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விழாக்குழுவினர் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். அவங்ககிட்ட கேட்டு நம்ம அப்படியே வீதியெல்லாம் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். நாளைக்கு யார் யாராக மாடு போட போகிறீங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குன்றதுனால தான் நம்ம வந்து வீடியோ வந்து எடுக்கலாம்னு வந்திருக்கோம். ஸோ வாங்க விழாக்குழுவினர்கிட்ட பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமத்தூர் தாலுகா விளாங்குப்பம் கிராமத்தில் எட்டாம் ஆண்டு எருதுவிடு திருவிழா நடந்துட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு நாளைக்கு வந்து எருதுகட்டு, பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு எருதுகட்டு. இன்னும் முந்நூற்றம்பது அட்டை போட்டிருக்கோம். இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு அட்டை இன்னும் போகாமல் இருக்குது. அட்டை வேணுன்றது வந்து வாங்கிக்கோங்க. வீதி நல்லா இருக்கும், மண் தேர்வு, ஸ்டேட் தேர்வு, எந்த இதுவும் இல்லாத நல்லபடியாக நடக்கணும். எல்லாம் சப்போர்ட் பண்ணலாம். ப்ரைஸும் first prize Hero Honda Splendor plus, ரெண்டாவது ஹெச்எஃப் டீலக்ஸு, மூணாவது ஹெச்எஃப் ஹண்ட்ரடு. மொத்தம் எழுபத்தோரு ப்ரைஸ் வச்சுக்கிறோம்.
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எவ்வளோ வச்சு?
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் மூணாயிரம் ரூபாய் வச்சுக்கிறோம்.
மூணாயிரம் ரூபாய் வச்சுருக்கீங்க. ஒவ்வொரு காலையும் வந்து எத்தனை ரவுண்டு?
ஒவ்வொரு காலையும் ஒரே ரவுண்டு தான், ஏன்னா டைம் இல்லை, அதனால ஒரே ரவுண்டு தான். மூணு மணி வரைக்கும் தான் பர்மிஷனு.
ஓகே ஓகே, ஒரே ரவுண்டு தான்.
ஒரே ரவுண்டு
ஓகே, எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி விழா எத்தனை மணி வரைக்கும்?
கரெக்டாக ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்.
ம்
எக்காரணத்தை கொண்டு கேன்சல் பண்ண மாட்டோம். ஆள் அடிச்சுச்சுன்னா நாங்களே கேன்சல் பண்ணுவோம்.
ஒரு ஒரு மாட்டுக்கு ஒரு அட்டை.
ஆ, ஒரு மாட்டுக்கு ஒரு அட்டை. ஏன்னா போன வருஷமே நாங்கள் ரெண்டாவது மாட்டுக்கு ரெண்டு அட்டை போட்டவங்களை வந்து கேன்சல் பண்ணிட்டோம். இந்த வருஷமும் அதே மாதிரி நூறு சதவீதம் கண்டிப்பாக நடக்கும்.
Okay okay.
தைரியமாக மாடு போடலாம்.
விளாங்குப்பம் காளை விடும் திருவிழாவுக்கு வந்து எப்படி வரணும்? ஜமுனா மருத்துவர்லேருந்து எப்படி?
ஜமுனாமத்தூர்லேருந்து ரெண்டு வழியாக வரலாம். அமிர்த் ரோடு வந்து எஸ்ஆர்பார்ட்டி ஸ்கூல்லேருந்து லெஃப்ட் சைடு வரலாம். அப்படி இல்லைன்னா பிடி ஆஃபீஸு, ஃபாரஸ்ட் ஆஃபீஸு, வெள்ளிக்கோட்டாய் வழியாகவும் வரலாம்.
ஓகே, எத்தனை கிலோமீட்ரு ஜமுனா மருத்துவர்லேருந்து?
ஜமுனாமத்தூர்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்ரு.
மூணு கிலோமீட்ரு.
ஆ
ஓகே, இங்கே வந்தால் வந்துக்கலாம்.
தார் ரோடு தான்.
ஓகே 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 ஓகே.
ஆ ஃபுல்லாக தார் ரோடு வர்றது.
பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் வந்து இரநூறு அட்டை வந்து இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க விழாக்குழு. ஸோ கால் பண்ணுறவங்க வந்து நம்பர் கொடுக்குறேன் நான், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அட்டையை வந்து புக் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். ஸோ நாளைக்கு தான் இந்த திருவிழா வந்து நடக்குது. முதல் பரிசு வந்து வண்டி தான் வச்சுருக்காங்க, ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வச்சுருக்காங்க. மொத்தம் எழுபது ப்ரைஸ் வச்சுருக்காங்க. கடைசி ப்ரைஸு கூட பார்த்தீங்கன்னா மூணாயிரரூபா வந்து வச்சுருக்காங்க. நுழைவு கட்டணமாக மூணாயிரரூபா தான்.
மூணாயிரத்தி ஐநூறா? ஸோ ஓகே, கடைசி ப்ரைஸ் வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து நாளைக்கு டேட்டில் வந்து காளை விடும் திருவிழா இங்கேயே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் காளைகளை கொண்டு வந்து விழாவை வந்து சிறப்பாக நடத்தி கொடுக்க மாதிரி எல்லாரும் வந்து பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் சேனல் சார்பாக. ஏன்னா இது வந்து நம்ம ஜவ்வாது மலை நடக்குது. ஸோ இந்த அளவுக்கு அவங்க ப்ரைஸ் வச்சு விழா நடத்துகிறாங்க. ஸோ வர காளைகளையும் காளை உரிமையாளர்களும் வந்து அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட்டை வந்து கொடுத்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய வேண்டுகோள். காளைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழி தான். இது வந்து அடிமந்த லைனாக நிற்கிறதுக்காக இங்கேருந்து தடி கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது மீட்டர் வந்து கட்டியிருக்காங்க தடி. அதாவது சிங்கிள் சிங்கிள் மாடாக வந்து கொண்டு வர்றதுக்காக தான் இந்த தடியே வந்து கட்டியிருக்காங்க. நல்லா வந்து மூணு மூணு தடி கட்டியிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க பாருங்க. மேலே இது வந்து இன்னைக்கு வந்து பந்தல் வந்து அமைக்கல, பந்தல் வந்து மேலே அமைக்கிறாங்க. அதுக்காக வந்து இது பாருங்க, அந்த ஆங்கிலாம் வந்து போட்டு வச்சுருக்காங்க. மாடுங்க வந்து சப்போஸ் வெயில் இருந்தாலும் வந்து நிழலில் போகணும் அப்படின்றது தான் வந்து எல்லாருடைய ஆசை. ஸோ அதனால் வந்து பந்தல் வந்து மேலே அமைக்கிறாங்க. ஏற்கனவே ஆல்ரெடி போன வருஷம் வந்து பந்தல் வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ அதே போல் தான் இந்த வருஷம் வந்து பந்தல் வந்து அமைக்க போகிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து செகண்டு எருதுகட்டு. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மூணு நாள் எருது விடுவாங்க. பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பித்தாங்களா, வெள்ளி சனி ஞாயிறு இந்த மாதிரி மூணு நாள் வந்து எருது விடுவாங்க. ஃபஸ்ட்டு செகண்டு லாஸ்ட்டு தான் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி. இன்றைக்கி செகண்ட் எருதுகட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் எடுத்துன்னு வந்து சும்மா விட்டு பார்ப்பாங்க. ஸோ உள்ளூர் காளையெல்லாம் வந்து நிறையா வந்து கட்டி விட்டு பார்ப்பாங்க அவங்க ஆசைக்கு. ஏ பின்னாடி ஓடிச்சு.
போய் பில்லு போடு, கொஞ்ச நேரம் அப்படியே சொல்லு. மாட்டு விட
இதுதாங்க தெரு. தெரு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ரொம்ப சூப்பராக தடி வந்து போன முறை மூங்கில்ல கட்டியிருந்தாங்க. இந்த முறை பாருங்க தடி வந்து செம்மையாக கட்டியிருக்காங்க. ஸோ நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க தடி. கிட்டத்தட்ட ஒரு நா நாலு மீட்டர் அகலம் இருக்கும்ல சரவணன்? ஒரு நாலு மீட்டர் இருக்கும்ல அகலம்?
ஆ கரெக்டாக நாலு மீட்டர் மாமா, மூன்றரை மீட்டர்,
நாலு மீட்டருங்க அகலம். மூன்றரை மூணே முக்கால் வருங்க மீட்ரு.
மூணே முக்கால் வருது.
மூணே முக்கால் நல்லா ஒரு மீடியமான அழகு தான் இது.
பதினோரு அடி இருக்குது மாமா.
தெரு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்ரு இருக்குங்க.
கரெக்டாக நூற்றி ஒரு மீட்ரு எக்ஸாக்டாக.
நூற்றி ஒரு மீட்ரு வச்சுருக்காங்களாம். நூறு மீட்டருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து போகும் காளைகள்?
போன வருஷம் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து ஏழு பதினெட்டு போச்சு.
போன வருஷம் ம் ஏழு பதினெட்டு. ஓகே ஓகே, அதாவது எட்டுங்க.
அதை விட ஒரு அஞ்சு.
ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எட்டு சில்லற நிறைய மாடு போகும். ஸோ நல்லா டாப்பாக ஓடக்கூடிய காளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு தொண்ணூறு ஏழு எண்பது இந்த மாதிரி ரேஞ்சுக்கு போகும். ஸோ தெருவே அந்த மாதிரி தான் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த வருஷம் வந்து தெரு வந்து சிறப்பாக இருக்குது. தடியும் வந்து சிறப்பாக வந்து கட்டியிருக்காங்க.
அப்படியே போயிட்டு உங்களுக்கு அந்த குணமந்தையை காமிக்கிறேன். குணமந்தை எவ்வளோ எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
காடு
இதுதாங்க குணமந்தை. குணமந்தை ஆல்ரெடி இவங்க காளை போட்டிருக்க எல்லாருக்குமே தெரியும் குணமந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Open place. So எல்லா இடமும் வந்து ஃப்ரீயாக இருக்கும். மாடு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வந்து வெளியே போகிறதுக்கு சிறப்பாக இருக்குது இந்த கிரவுண்டு. ஏய்
நீங்க வழிகாட்டிக்கிறீங்களா மாமா?
அவர் ஒண்ணும் பண்ண முடியாது.
நாளைக்கு டைம் இல்லை.
ஏய்
சரி, மாடு வந்து முன்ன போறாள். வழிகாட்டுறாங்க. பத்தாவதுன்னு திண்டுக்கல் கூட மூணு தாட்டி சொன்னாரு.
ஆ அவசரப்பட்டு இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து
ஆ மூணு தேட்டி
ஏடா ஏய் மாட்டை கிட்ட விட்டுரு போறான்பா.
எந்த ஊர் காலைப்பா?
ஏடா டேய், அட பாய் மக்கா தூக்கி போட்டு புடிச்சுடா. ஏய்
அது அதான் மூணாட்டு குமார் வீட்டு பையன். அவங்க மாட்டு அதை வச்சு ஓட்டுறாங்க. ஆ ஒரே மாட்டை போட்டு வைக்கிறோம் நாங்க. ஆயிரம் ரூபாய் இல்லையா?
ஏ டேய்
புரியுதா புரியுதா?
எவ்வளோ பெரிய ஆளுங்க எப்படி பிடிக்கிறானுங்க பாத்தியா? சின்ன சின்ன பசங்கெல்லாம் மாடு பிடிக்கிறாங்க.
அறுபத்தஞ்சு எழுபது அறுபத்தஞ்சு எழுபது. ஏன்னா ஹலோ.